அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. தொடர்ச்சியாக venus vastu மூலமாக நிறைய வாஸ்து சம்பந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன், அதாவது வீடியோ சம்பந்தமான வாஸ்துவில் வந்து நிறைய டவுட் இருக்குது சார், நீங்கள் என்னுடைய வீடியோஸ் போய் பாருங்கள், நான் நிறைய விஷயங்களை கொடுத்துருக்குறேன், அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஒரே ஒரு டவுட் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக ஃபோன் பண்ணுறீங்க, தவறு கிடையாது. அந்த ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் அது ஒரு சரியான முறையில் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தரப்புலேருந்து நான் பார்க்குறேன். அப்போ நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்டாக வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிளான் எல்லாமே நீங்கள் டீட்டெயில்டாக கொடுத்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நம்பர் 2. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, ஒரு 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 யாரோ ஒருத்தங்க யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து 2-3 வாரங்களாக எனக்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணலை, நான் வந்து வாட்ஸ்அப் கமெண்ட் பண்ணேன், ஆனால் நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணலன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அம்மாவுக்கும் நான் சொல்கிறேன்,
Call from Ready by Division Color identified by Truecaller.
நான் சப்போஸ் இன்கேஸ் அந்த பிளான் சரியான அந்த கேள்வி வந்து சரியான முறையில் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக ரிப்ளை பண்ணிடுவேன். எல்லாருக்கும் வேலை இருக்கும் இல்லையா? நீங்கள் ஒரு கேட்ட உடனே அனுப்புன உடனே அந்த கேள்விக்கு பதிலை வந்து எதிர்பார்க்குறீங்க. யாரை பார்க்கனாலுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். சில விஷயங்களை நம்ம ஒரு கேள்வி வந்து பெரிதாக இருக்குது, ஒரு லேடிலாம் அனுப்பிச்சிருக்காங்க, அந்த கேள்வி ஒரு சின்ன விஷயம்னு சொல்லிட்டு ஒரு 4 பக்கத்துக்கான கேள்விகள், அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சரி, இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் ஒரு சின்ன விஷயம்தான். இந்த ஸ்டோர் ரூம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு வீட்டில் ஸ்டோர் ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தேவைப்படும். அந்த ஸ்டோர் ரூம் எதற்காக கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது உங்கள் வீட்டில் இப்போ புதிதாக ஒரு மளிகை பொருட்கள் வாங்குறாங்க, அதை ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஒரு 1 மந்த்துக்கு ஸ்டோர் பண்ணுறாங்கன்னா பண்ணலாம். ஆனால் இப்போ பெரும்பான்மையான வீடுகளில் ஸ்டோர் ரூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய பொருட்களை அடைப்பதற்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு அறையாக அதை பார்க்க வேண்டியது. அப்போது நீங்கள் பழைய பொருட்களையும், நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த ஸ்டோர் ரூம் மட்டும்தான் எம்டி பண்ண சொன்னேன், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைச்சிது. இது போல் சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வீட்டில் ஏதாவது மாற்ற முடியுமா? மேக்சிமைஸாக 99.9% வீடுகளில் வாஸ்து அப்படிங்கிறது வந்து தவறு இருக்க தான் செய்யும். அப்போது நீங்கள் அந்த தவறுகளை பெரும்பான்மையாக கவனிக்க பழகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாஸ்து தவறான பாதையில் உங்களை கொண்டு செல்ல வாய்ப்புகள் இருக்குது. அப்போது சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா, உங்க வீட்டில் ஸ்டோர் ரூம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டோர் ரூம்ல பெரிய அளவு பொருட்களை வந்து அடைத்து குப்பை போல ஆக்கக்கூடாது. குப்பையை அந்த இடத்துல சேர்க்கக்கூடாது. நீங்க இப்போ புதிதாக மளிகை ஸ்டோர் ஜாமான் வாங்குறீங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரு இடத்துல சேஃப்டி பண்ணி வைக்கணும். அதையுமே வந்து நீங்க அப்பப்போ அதை எடுத்து க்ளீன் பண்ற பழக்கம் உங்களுக்கு இருக்கணும். அது நிறைய வீடுகள்ல இல்லை. இப்போ ஒரு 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 பொருளை வச்சீங்கன்னா அதை யூஸ் பண்றதே கிடையாது, அது அந்த ஸ்டோர் ரூம்லயே அடைஞ்சு கிடக்கும். கேட்டால் எங்கள் அப்பா கொடுத்தது சார், எங்கள் அம்மா கொடுத்தது சார். நிறைய வீடுகளில் நான் பார்க்குறேன் ஃபோட்டோ படங்கள், சாமி படங்கள், அப்புறம் வந்து இந்த பழைய விளையாட்டு பொருட்கள், பிள்ளைங்க விளையாண்டது சார் அப்படின்னு சொல்லி கட்டி போட்டு மூட்டை மூட்டையாக அதை அடுக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஸ்டோர் ரூமோட பர்பஸ் தெரியாம நீங்க உங்கள் வீடுகளில் ஸ்டோர் ரூம் தயவு செய்து அமைக்காதீங்க. நான் எந்த வீட்டுக்கும் ஸ்டோர் ரூம் கொடுத்தது கிடையாது. இது என்னுடைய பிளான் வரைபடங்கள் பார்த்தா தெரியும். என்னுடைய அணுகுமுறையில வீடு கட்டின நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். இது போல சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வரும் நாட்கள்ல பார்ப்போம். என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு இமீடியட்டா வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க புக் பண்ணி அதை வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.